இன்னைக்கு வேதத்துல பார்த்தீங்கன்னா 1 ராஜாக்கள் எழுதின புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தை வாசிங்க. இங்க பார்த்தீங்கன்னா சாலமோன் சொல்றாரு, என் தகப்பனாகிய தாவீது உம்மை பற்றி உண்மையும் நீதியும் மன நேர்மையுமாய் உமக்கு முன்பாக நடந்தபடியே தேவரீர் அவருக்கு பெரிய கிருபையை செய். ஹல்லேலூயா. ஆண்டவர் பார்த்தீங்கன்னா தாவீதுக்கு அதிகமான கிருபையை வந்து அவருக்கு கொடுத்ததுனால சாலமோன் இவ்வாறு சொல்கிறார். ஹல்லேலூயா. அது மாத்திரம் இல்லாமல் இன்னொரு வசனம் வாசிங்க. புலம்பல் எழுதின புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் வசனம் 22. நாம் நிர்மூலமாகாதிருப்பது கர்த்தருடைய கிருபையே, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவே இல்லை. ஹல்லேலூயா. இன்றைக்கு நீங்களும் நானும் உயிரோடு இருக்கிறோன்னா அதற்கு காரணம் கர்த்தருடைய கிருபை. ஹல்லேலூயா. அவருடைய கிருபை இல்லைன்னா நம்மளால ஒரு ஸ்டெப்பு கூட எடுத்து வைக்க முடியாது. நம்முடைய கிருபை கிறிஸ்தவர்களாகிய நமக்கு, விசுவாசிகளாகிய நமக்கு, ஊழியக்காரர்களாக நமக்கு வந்து என்ன வேணும்? அவருடைய கிருபை நம்முடைய வாழ்க்கையில என்றென்றும் தேவை உள்ளதாக இருக்கிறது. ஹல்லேலூயா. இந்த கிருபை பார்த்தீங்கன்னா வேதத்துல ஆண்டவர் அநேக அவருக்கு கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. வேதத்துல பார்த்தீங்கன்னா நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில கிருபை கிடைத்தது, லோத்துவுக்கும் கர்த்தருடைய கண்களில கிருபை கிடைத்தது, யோசேப்புக்கும் கர்த்தருடைய கண்களில கிருபை கிடைத்தது, பவுலுக்கும் பார்த்தீங்கன்னா கர்த்தருடைய கண்களில கிருபை கிடைத்தது, தாவீதுக்கும் பார்த்தீங்கன்னா கர்த்தருடைய கண்களில கிருபை கிடைத்தது என்று சொல்லி பல எக்ஸாம்பிள்ஸை நம்ம வாசிக்கலாம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா எல்லாரையும் பற்றி தியானிக்க நமக்கு போதுமான நேரம் இல்லாததினால் ஒரே ஒருவரை பற்றி இன்றைக்கு நம் வேதத்திலிருந்து வாசிக்க போகிறோம். அல்லேலூயா. ஆதியாகமம் எழுதின புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் வசனம் 8 வாசிங்க. ஆதியாகமம் 6:8. நோவாவுக்கோ
கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது.
கர்த்தருடைய கண்களில கிருபை கிடைத்தது. ஹல்லேலூயா. மறுபடியுமா வாசிங்க.
நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது.
நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில கிருபை கிடைத்தது. இங்க பாத்தீங்கன்னா நோவா அதனுடைய பேருடைய அர்த்தம் என்ன தெரியுமாங்க? தேற்றுபவன். ஹல்லேலூயா. நோவானா என்னங்க? தேற்றுபவன். இப்ப நெக்ஸ்ட் டைம் யாராவது உங்களை வந்து நோவாவுக்கு அர்த்தம் சொல்லுங்கன்னு சொன்னா நீங்க என்ன சொல்லணும்? நோவா என்றால் தேற்றுபவன், இல்லைன்னா இளைப்பாறுதல் என்றதான ஒரு அர்த்தம். இங்க பாருங்க, ஆதாம் தொடங்கி நோவாவுடைய ஜெனரேஷன் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இவர் 10வது தலைமுறையில அப்போ இவர் வந்து கொண்டிருக்கிறாரு. 10வது தலைமுறையில இவர் பிறந்திருக்கிறார். ஆதியாகமம் 6:11, 12, 13 வாசிங்க. ஆதியாகமம் அதே அதிகாரம்.
பூமியானது தேவனுக்கு முன்பாக சீர்கெட்டதா இருந்தது. பூமி கொடுமையினால் நிறைந்திருந்தது. தேவன் பூமியை பார்த்தார், இதோ அது சீர்கெட்டதா இருந்தது. மாம்சமான யாவரும் பூமியின் மேல் தங்கள் வழியை கெடுத்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது தேவன் நோவாவை நோக்கி, மாம்சமான யாவரின் முடிவும் எனக்கு முன்பாக வந்தது. அவர்களாலே பூமி கொடுமையினால் நிறைந்தது. நான் அவர்களை பூமியோடும் கூட அழித்து போடுவேன்.
ஹல்லேலூயா. இங்க பாத்தீங்கன்னா நோவாவுக்கு மாத்திரம் கர்த்தருடைய கண்களில கிருபை கிடைத்தது. இந்த நாளிலும் கூட பார்த்தீங்கன்னா கிருபை என்ன கிருபைன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ்ல கிரேஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது கிருபை, தயை, கருணை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த கிருபையை நோவா அவருடைய வாழ்க்கையில எப்படி பெற்றுக்கொண்டார், எப்படி இருந்தால் நாம் ஆண்டவருடைய கிருபையை பெற்றுக்கொள்ளலாம் என்று சொல்லி சில காரியங்களை நோவாவுடைய வாழ்க்கையிலிருந்து நம்ம தியானிக்க போகிறோம். ஸோ ஆண்டவர் இந்த உலகத்தை பார்க்கும்போது தேவன் பூமியை பார்த்தார், இதோ அது சீர்கெட்டதா இருந்தது, மாம்சமான யாவருடைய முடிவும் அவருக்கு முன்பாக வந்ததுங்க. ஹல்லேலூயா. ஸோ ஆண்டவர் இந்த 10 ஜெனரேஷனும் பார்த்தீங்கன்னா 10 தலைமுறையும் அவருக்கு முன்பாக சீர்கெட்டவர்களாக இருந்தாங்க, அவருக்கு விரோதமாக பாவம் செய்தவர்களாக இருந்தாங்க. ஆனால் நோவா மாத்திரம் எப்படி இருந்தார் சொல்லி வாசிங்க. 7ஆம் வசனம் வாசிங்க. 6ஆம் அதிகாரம் வசனம் 9 வாசிங்க.
நோவாவின் வம்ச வரலாறு. நோவா தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே நீதிமானும் உத்தமனுமாயிருந்தான்.
போதுமானது. இங்க பார்த்தீங்கன்னா முதல் பாயிண்ட், நோவா எப்படி இருந்தாரா? நோவா நீதிமானும் உத்தமனுமாயிருந்தார். ஹல்லேலூயா. ஸோ இன்னைக்கு ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாம் எப்படி இருக்கணும்? நீதிமானா இருக்கணும், உத்தமனா இருக்கணும். இது ரெண்டும் பார்க்குறப்போ கேட்குறப்போ கொஞ்சம் சிமிலரான வேர்டாக இருக்கலாம். ஆனால் உத்தமன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் பர்ஃபெக்ட்னு சொல்லுது. அதாவது பூரணமானவங்க, குற்றமரசை, அவங்க எந்த ஒரு தப்புமே செய்யாதவங்க என்று தான் இங்கே நம்ம தியானிக்க முடியும். ஸோ நோவா நீதிமானா இருந்தாரு, உத்தமனா இருந்தாரு. அதனால அவர் ஆண்டவருடைய கண்களில கிருபை கிடைக்க உதவி செய்தார். ஹல்லேலூயா. நீதிமொழிகள் 10:9 வாசிங்க. நீதிமொழிகள் 10ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். உத்தமமாய் நடக்கிறவன் பத்திரமாய் நடக்கிறான். ஹல்லேலூயா. இன்னைக்கு விசுவாசிகளாகிய உங்களிடத்துல தேவன் எதிர்பார்க்கிற ஒரு காரியம் உத்தமமுள்ள ஒரு வாழ்க்கை, நீதி உள்ள ஒரு வாழ்க்கை. இன்றைக்கு நாம் தேவன் விரும்புகிற வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கிறோமா என்று சொல்லி நாம் தியானிக்க வேண்டும். நம்மை நாமே சோதித்து பார்க்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். நாம் அவருக்கு முன்பதாக குற்றமற்றவர்களாக, நீதிமான்களாக, உத்தமன்களாக நம்ம வாழும்போது அவருடைய கிருபையை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். ஹல்லேலூயா. இன்னைக்கு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஆண்டவருடைய கிருபையை பெற்றுக்கொள்ளாம தவித்து கொண்டிருக்காங்க. நான் எப்படி ஆண்டவருடைய கிருபையை பெற்றுக்கொள்வது என்று சொல்லி நீங்க இவருடைய வாழ்க்கையை, நோவாவுடைய வாழ்க்கையை நீங்க தியானித்து பார்க்கும்போது அவர் உத்தமனா இருந்தார், நீதிமானா இருந்ததுனால எத்தனையோ ஜனங்கள் வந்து அவருக்கு விரோதமாக பாவம் செஞ்சாங்க. ஆனா அவர் மாத்திரம் பாருங்களேன், ஹல்லேலூயா, நான் ஆண்டவருக்கு விரோதமாக பாவம் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவருக்கு உண்மை உள்ளவராக இருந்தாருங்க. ஏனென்றால் நம்முடைய தேவன் பார்த்தீங்கன்னா பரிசுத்தர். ஹல்லேலூயா. 1 கொலோசியர் 4:7 சொல்கிறது, தேவன் நம்மை அசுத்தத்திற்கு அல்ல, எதற்கு அழைத்திருக்கிறார்? தேவன் நம்மை அசுத்தத்திற்கு அல்ல, பரிசுத்தத்திற்கே நம்மை அழைத்திருக்கிறார். நம்ம வந்து பிரிக்கப்பட்ட ஒரு ஜனங்க. ஹல்லேலூயா. பிரிக்கப்பட்டவர்களா இந்த உலகத்துல 10ஓட 11 நம்ம வந்து என்ன பண்ணக்கூடாது, வாழ்ந்துடக்கூடாது. நம்ம ஆண்டவர் நம்ம வேர் பிரித்தெடுக்கப்பட்ட தாயின் கருவில் உருவாகும் முன்னே ஆண்டவர் நம்மை பெயர் சொல்லி அழைத்திருக்கிறார். பரிசுத்தத்திற்கென்று ஆண்டவர் உங்களையும் என்னையும் ஆண்டவர் அழைத்திருக்கிறார் என்பதால் நம்ம என்ன பண்ண, அவருக்கு முன்பதாக நீதிமானாய் உத்தமனாய் நம்ம வாழ வேண்டும். 1 யோவான் 2:6 நம்ம வாசிக்கிறோம், அவருக்குள் நிலைத்திருக்கிறவன், அவருக்குள் நிலைத்திருக்கிறவன் என்று சொல்லுகிறவன் அவர் நடந்தபடியே தானும் நடக்க வேண்டும். ஹல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல எப்படி வாழ்ந்தாருங்க? உண்மையாய் வாழ்ந்தார், நீதி உள்ளவராய் வாழ்ந்தார். ஹல்லேலூயா. இன்றைக்கு நம்ம எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? நம்ம வந்து மாம்சத்துல தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனா ஆண்டவரிடத்துல அந்த கிருபையை கேட்கும்போது கர்த்தர் கட்டாயம் உங்களுக்கு உதவி செய்வார். ஏசப்பா, நான் நீதிமானா வாழணும் ஆண்டவரே, உத்தமனாய் நான் வாழ வேண்டும் என்று சொல்லி நீங்க ஆண்டவரிடத்துல ஜெபிக்கும்போது அந்த கிருபையை ஆண்டவர் உங்களுக்கு கட்டாயம் கொடுப்பார். ஹல்லேலூயா. ஆனால் வேதம் சொல்கிறது, பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் கர்த்தரை தரிசிப்பதில்லை. ஏனென்றால் அவர் பரிசுத்தராய் இருக்கிறாருங்க. ஹல்லேலூயா. If you want to close to him, you need to be holy. Hallelujah. நீங்க பரிசுத்தமா இருந்தாதான் அவரை நீங்க தரிசிக்க முடியும், அவருடைய குரலை நீங்க கேட்க முடியும். ஹல்லேலூயா. நீதிமான் நோவா நீதிமான உத்தமனா இருந்ததுனால அவருடைய கிருபையை பெற்றுக்கொண்டார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில ஒரு நீதி உள்ள கிறிஸ்தவர்களாய், ஒரு உத்தமமான கிறிஸ்தவர்களாய் நம்ம வாழும்போது அவருடைய கிருபையை நாம் பெற்றுக்கொள்வோம். ஹல்லேலூயா. எல்லா கரங்களை உயர்த்தி ஹல்லேலூயா சொல்லுங்களேன். ஹல்லேலூயா.